வாழ்க்கை ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டில் பலரும் வெற்றியாளர்கள் ஆகலாம். மற்றவர்களை வென்று அல்ல, நாம் எப்படி வாழ்கிறோம், நேசிக்கிறோம், சேவை செய்கிறோம் என்பதற்கேற்ப வெற்றியாளர்கள் ஆகலாம். வெற்றியாளர்களுக்கு பூமியில் கிடைக்கும் எந்த பரிசையும் விட இவ்வாழ்க்கை விளையாட்டில் மேலான ஒரு பரிசு கிடைக்கிறது. அப்பரிசு முடிவில்லா ஆனந்தமுள்ள வாழ்வாகும். ஆனால் சாதாரண விளையாட்டுகளைப் போல் விளையாட்டின் காலம் ஒவ்வொருவருக்கும் ஒரே மாதிரி இங்கு இல்லை. சிலருக்கு அது தொண்ணூறு ஆண்டுகளாக இருக்கலாம், சிலருக்கு இருபது ஆண்டுகள் அல்லது அதற்கும் குறைவாக இருக்கலாம். மேலும் இவ்விளையாட்டின் முடிவு நேரம் பற்றி யாருக்கும் அறிவிக்கப்படுவதில்லை. இந்த விளையாட்டின் தலைவரான கடவுள் விருப்பத்தின்படி ஒவ்வொருவரும் கடவுள் குறிப்பிடும் நேரத்தில் விளையாட்டை நிறுத்த வேண்டும். அதனால் ஒவ்வொரு தருணமும் அருமையானது, மிக முக்கியமானது. எனக்கு நிறைய நேரம் இருக்கிறது, இப்போது ஓய்வெடுத்து பிறகு நான் வேகமாக விளையாடத் தொடங்குகிறேன் என்று நினைக்கும் ஒருவருக்கு திடீரென எச்சரிக்கையின்றி விளையாட்டு நேரம் முடிந்து விடலாம். அந்த நேரத்தில் தயாராக இல்லையெனில் அவர் பெற வேண்டிய பரிசை இழக்கக்கூடும். எனவே நாம் தினமும் முழு மனதுடனும் வாழ்க்கை விளையாட்டை விளையாட அழைக்கப்படுகிறோம். அன்பு, கருணை, விசுவாசம், நன்மைத்தனம் என்னும் மதிப்பெண்களை சேர்த்து கொண்டு இறுதி விசில் எப்போது ஒலித்தாலும் உண்மையான வெற்றியாளர்களாக நிலை நிற்போம். ஆகவே எல்லா காலத்திலும் தயாராயிருப்போம். எல்லா தீமைகளையும் நீக்கி அன்பு, உண்மை, நீதி செயல்களால் நமது மதிப்பெண்களை அதிகரித்து தயாராக இருப்போம். தயாராக இருப்பது என்பது உடல்நிலை மட்டுமல்ல, அது ஆன்மீக விழிப்பு நிலையில் மனமும் உடலும் ஒருங்கிணைந்து வாழும் வாழ்வாகும். இது இவ்வுலகசார் நிலையில்லா இன்பங்களிலிருந்து விலகி தூய அன்பும் உண்மையும் நிறைந்த வாழ்வை தேர்ந்தெடுத்த புனித அகுஸ்தினாரின் ஆழமான மாற்றத்தை நினைவூட்டுகிறது. அவரது உள்ளத்தை தீய வழிகளினின்று மனமாற்றிய நேரம் வந்துவிட்டது, இருளின் செயல்களை களைந்து ஒளியின் கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்ற புனித பவுல் திருத்தூதர் ரோமையருக்கு எழுதிய திருமடல் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறைவார்த்தைகள் இவர் கிறிஸ்துவில் புதிய வாழ்க்கையை பெற்றிட உதவியது. அதே இறையாவியின் தூண்டுதலுக்கேற்ப ஆண்டவர் இயேசுவின் திருவருகையை நினைவுறுத்தும் திருவருகை காலத்தில் புனித மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் இறைவார்த்தைகளில் குறி கூறப்படும் நீங்கள் எதிர்பாராத வேளையில் மானிட மகன் வருவார், ஆகையால் நீங்கள் தயாராயிருங்கள் என்ற இறைவார்த்தைகளை நாம் மனதில் பதிப்போம். தயாரிப்பு நிலை நன்மை செய்து உண்மையாய் நேசித்து உதவி செய்து நமக்கு பொறுப்பாக அளிக்கப்பட்ட பணிகளை ஆண்டவரின் ஒளியில் பயனுள்ளதாக நிறைவேற்றி தயாராய் இருந்து எந்நேரத்திலும் தலைவன் இயேசுவை சந்தித்து நிலைவாழ்வை பரிசாக்கிட அறிவுறுத்துகிறது. இத்தகு தயாரிப்பு நிலை நம்முள் ஆனந்தத்தையும் நம்பிக்கையையும் தருகிறது. தேவையற்ற பயத்திலிருந்து நம்மை விடுவித்து உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் வாழ வழிநடத்தி அழிவற்ற ஆனந்தமான வாழ்வை பரிசாக பெறச் செய்கிறது. ஆகையால் நாம் நம்முடைய வாழ்க்கையை தயார் நிலையில் நம்பிக்கை நிறை மகிழ்வோடு வாழ்ந்து பிறரும் தயார் நிலையில் நம்பிக்கை நிறை மகிழ்வோடு வாழ்ந்திட உதவுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.